நம்மளுடைய லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் அவ்வப்போது பரபரப்பான கருத்துக்களையும் பரபரப்பான செய்திகளையும் வந்துட்டு அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து அவங்க யார் எந்த கருத்து சொன்னாலும் அதை பற்றி கவலையே படுறதில்லை. சமீபத்தில் கூட வந்துட்டு தமன்னா வந்துட்டு ட்ரிபிள் ஏ போஸ்டரில் ரொம்பவே ஆடையை குறைவாகத்தான் போட்டிருந்தாங்க. இதை கூட கடுமையாக கண்டித்திருந்தாங்க நம்மளுடைய லக்ஷ்மி ராமகிருஷ்ணன். இது குறித்து அவங்களுடைய ரசிகர்கள் என்ன கல்லால் அடித்தா கூட பரவாயில்ல அப்படின்னு ரொம்பவே தைரியமாக அவங்களுடைய கருத்துக்களை ட்விட்டரில் சொல்லியிருந்தாங்க. தற்போது பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்தில் அவங்க ஒரு பேட்டியில கலந்து கொள்ள போறாங்க. இது நாளைக்கு 3 மணிக்கு வந்துட்டு டெலிகாஸ்டாக இருக்குங்க. இதுல அவங்க பேசின ப்ரோமோ வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்பவே வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு குட்டை பாவாடை போட்டுக்கிட்டு தான் நிகழ்ச்சிக்கு வருவேன்ட்டு நான் நினைச்சிட்டேன்னா அதை யாராலையுமே தடுக்கவே முடியாது, கண்டிப்பா நான் வருவேன் அப்படின்னு ரொம்பவே ஆக்ரோஷப்பட்டு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, எதுக்குங்க பிக்னி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு பொது மேடையில் நடிகைகள் போறாங்க அப்படின்ற கேள்வியும் கேட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல பெண்கள் வந்துட்டு நிர்வாணமாக இருந்தாலும் அவர்களை ஆண்கள் தொடுவதற்கு உரிமையே இல்லை அப்படின்னு ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டு பொங்கியும் பேசிட்டு இருக்காங்க. லட்சுமி ராமகிருஷ்ணன் சமுதாய நல்லெண்ண செயல்கள் பல வந்துட்டு புரிந்து வந்துட்டு இருக்காங்க. நாளை தற்போது இவங்களுடைய பேட்டி ஒளிபரப்பாக இருக்கு. இதை பல பேர் வந்துட்டு தற்போது ஆர்வலா எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இவங்களுக்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகள் வந்தாலும் அதையெல்லாம் கொஞ்சம் கூட கவலையே படாம தான் சொல்ல வந்த கருத்துக்களை தெளிவாகவும் ஆழமாகவும் சொல்வதில் லட்சுமி ராமகிருஷ்ணனுக்கு இணை லட்சுமி ராமகிருஷ்ணன் மட்டும்தான் அப்படின்னு தற்போது சினிமா துறையில் இருக்கும் அனைவரும் பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.